அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். பாட்டனது அரண்மனையை விரைவாக நீங்கிய பரதன் அயோத்திக்கு செல்ல புறப்படுதல். பாடல் எண் 743. அவசரமாய் வருகவென்ற அச்செய்தி கேட்டதனால் உவப்பின் வான் உள்ளத்தால் உயர் பரதன் நாட்டமுடன் கவலையில்லா பாட்டன் இல்ல காதல் என்னும் தேட்டமுடன் தவச்சான்றோர் அயோத்தி செல்ல தன் தேரை பூட்டினனே. இதுவே 743வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காணும் முன்பாக பரதன் காலம் என்பதற்கான விளக்கத்தை காண்போம். பரதன் காலம் என்கிற இந்த பகுதியிலே ராமனுடைய மூத்த சகோதரனாகிய பரதனுடைய சிறந்த பண்புகளை இந்த பகுதி விளக்குகிறது. அத்துடன் அவனுடைய சிறப்பு தன்மைகள் யாவற்றையும் இந்த பகுதியில் நாம் காணலாம். இந்த பாடலுக்கான விளக்கத்தை இப்போது பார்ப்போம். அவசரமாய் வருக வந்த அச்செய்தி கேட்டதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், மன்னரிடமிருந்து வந்திருப்பதாய் கூறிய அந்த செய்தி உடனே புறப்பட்டு அயோத்திக்கு வருவாயாக என்று அழைத்ததன் காரணத்தால் உவப்பின் வான் உள்ளத்தால் உயர் பரதன் நாட்டமுடன், உவப்பு என்னும் மகிழ்ச்சியின் வானம் போன்ற மகிழ்ச்சியின் உச்சத்தால் உயர்ந்து நிற்கக்கூடிய அந்த பரதனானவன் நாட்டம் கொண்ட உள்ளத்துடன், ஆசை கொண்ட உள்ளத்துடன் தன்னுடைய தந்தையையும் தமையனையும் அயோத்திக்கு சென்றால் காணலாம், நீண்ட நாள் பிரிவுக்கு பின்னர் அவர்களை கண்டு மகிழலாம் என்ற ஆசையுடன் நாட்டமுடன், கவலை இல்லா பாட்டன் இல்ல காதல் என்னும் தேட்டமுடன் நீண்ட நாட்களாக வாழ்ந்து வந்த தன்னுடைய பாட்டன் என்கிற அசுவபதி மற்றும் அவனுடைய தாய்மாமனாகிய யுதாசித் ஆகியோர் வாழ்ந்து வந்த அந்த அரண்மனை இல்லத்தில் அவனுக்கு கிடைத்த காதல் அன்பு என்கிற அந்த சம்பாத்தியத்துடன், அந்த தேட்டமுடன், அந்த தேட்டத்தை தாங்கிய உள்ளத்துடன் தவச்சான்றோர் அயோத்தி செல்ல தன் தேரை பூட்டினனே. சான்றாண்மை என்னும் பெருந்தவத்தினால் உயர்ந்து நின்ற நற்பண்புகளை கொண்ட சான்றோர்கள் வாழ்ந்து வந்த அயோத்தி மாநகரத்துக்கு செல்லுவதற்காக, உடனே செல்லுவதற்காக விரையும் நோக்கத்துடன் தன்னுடைய தேரை அவன் உடனே பூட்டினான். இதுவே 743வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 744வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.